ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஓய்வு நாளுக்குரிய கர்த்தருடைய வாக்குத்தத்தமான வசனம் சங்கீதம் 103:12. மேற்குக்கும் கிழக்குக்கும் எவ்வளவு தூரமோ அவ்வளவு தூரமாய் அவர் நம்முடைய பாவங்களை நம்மை விட்டு விலக்கினார். ஃப்ரெண்ட்ஸ், இந்த நாள் நம்மளுக்கு கர்த்தருடைய ஓய்வு நாளாக இருக்கிறதுனால கண்டிப்பாக நாம் கர்த்தரை சேவிக்கிறதற்காக ஆலயத்துக்கு போகிறோம். ஏதோ பாரம்பரியமாக போகாமல் கர்த்தருக்கு நம்ம உண்மை முத்தமாக இருக்கும்படியாக நம்மளை சீர்படுத்துறதுக்காக ஆலயத்துக்கு செல்லலாம். இப்போ கர்த்தர் நம்மளுடைய பாவங்களை எந்த அளவுக்கு நம்மளை விட்டு விலக்குறாரு அப்படின்னா, நம்மளுக்கே கண்ணுக்கு எட்டாத தூரத்தில், இல்லைன்னா இயேசு கிறிஸ்து உன்னைய பாவி அப்படின்னு நான் சொல்லக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அந்த பாவத்தையே அவர் தூரப்படுத்துறாரு. நம்ம மேலே இயேசுவுக்கு ரொம்ப பெரிய அன்பு இருக்கு. அதனால தான் பாவியை கர்த்தர் ரொம்ப நேசிக்கிறார். ஆனால் அந்த பாவத்தை ரொம்பவே வெறுக்கிறார். இயேசு கிறிஸ்து இவ்வளவு அன்பா நம்மளை நேசிக்கும் போது நாமளும் அதே நேசத்தோட அவருக்கு நல்ல ஒரு அன்பா நாம இருக்கணும்ல. அதுக்கு நம்மை நாமே கர்த்தருக்கென்று ஒப்பு கொடுக்கணும். எப்படி ஒப்பு கொடுக்க முடியும் அப்படின்னா, கர்த்தர் என்னெல்லாம் நம்ம மேல சித்தம் வைத்திருக்கிறாரோ பாவம் செய்யாதபடிக்கு நம்மளை காத்துக்கொள்ளணும்னு ஆசைப்படுவார். ஆனால் இப்போ இருக்கிற இந்த உலகத்துல மனுஷங்க நிறைய பாவங்களை செய்கிறாங்க. அது தெரியும், பாவம் அப்படின்னு தெரிஞ்சு கூட நான் இப்படித்தான் இருப்பேன் அப்படின்னு ஒரு பெரிய பாரமாக்கிட்டு கல் மாதிரி ஆக்கிட்டு அவங்களுக்கு அவங்களாவே பாவத்தில் விழுந்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஒவ்வொரு நாளும் இந்த மாதிரி சாத்தான் அவங்கள எல்லாரையும் பாதாளத்தில் விழுங்கிட்டு இருக்கிறான் அப்படின்னு தெரியாமலே பாவத்தில் அடிமையாக இருக்கிறாங்க. இந்த அடிமைத்தனத்திலிருந்து கர்த்தர் நம்மளை அப்படியே தூக்கி கொள்ளணும்னு நாம் அழுது கர்த்தர்கிட்ட ஒப்புரவாகினா மட்டும்தான் அந்த பாவம் நம்மளை விட்டு தூரப்படுத்த முடியும். சும்மா நான் பாவத்திலேருந்து விடுதலை ஆயிட்டேன், நான் ரொம்ப பரிசுத்தவான், நான் வேதாகமத்தெல்லாம் இப்படி படிப்பேன் அப்படி செய்வேன், அதெல்லாம் கர்த்தர் எதிர்பார்க்கல. கர்த்தாவே கர்த்தாவேன்னு சொல்றவங்கள இயேசு கிறிஸ்து என்ன சொன்னாரு? வாயினால சொல்றது அது அன்பு கிடையாது, உள்ளத்தினால வர்றது தான் அன்பு. வெளி தோற்றத்துக்கு நான் பெரிய பரிசுத்தவான்னு சொல்லிக்கிறது இல்லை. உண்மையா நம்மளுடைய அந்தரங்க வாழ்க்கையில நம்ம உண்மையா இருந்தா மட்டும்தான் இயேசு கிறிஸ்துவோட நம்ம நெருங்கி இருக்க முடியும். இல்லாட்டினா பிசாசு நம்மளை அலைக்கழிக்கவும், இல்லைன்னா நம்மளை ஒரு குலையாம அப்படியே ஒரு குலைச்சி போட்டுருவான் நம்மளுடைய வாழ்க்கையில.
இது எல்லாம் நடக்கக்கூடாது அப்படின்னா கண்டிப்பாக நாம் நம்மளுடைய பாவங்களை கர்த்தர் முன்னாடி ஒன்று விடாமல் மறைமுகமாக சொல்லக்கூடாது, வெளியரங்கம் வெளிப்படையாக கர்த்தர்கிட்ட பேசணும். இந்த ஒரு பாவத்தை மட்டும் கர்த்தர்கிட்ட அறிக்கையிட பண்ண வேண்டாம், இது அப்படியே இருக்கட்டும், இது எனக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு அதிலே வாழ்ந்துக்கிட்டு இருந்தோன்னா கண்டிப்பாக கர்த்தர் அதை நேசிக்கவே மாட்டார். ஏன்னா அவர் பாவத்தை பாராத சுத்த கண்ணராக இருக்கிறாரு. அதே மாதிரி தான் நாம் அவங்க பிள்ளைங்கிறதுனால அதே மாதிரி நம்மக்கிட்ட எதிர்பார்ப்பாரு. அதனால் நம்மளுடைய பாவங்களை மேற்குக்கும் கிழக்குக்கும் எவ்வளவு தூரம் இருக்கோ அவ்வளவு தூரமாக நம்மளை விட்டு அந்த பாவத்தை விலக்கி போடுறதுக்கு அவர் வல்லமை உள்ளவராக இருக்கிறார். இப்பொழுதே கர்த்தரோடு நம்ம ஒப்புரவாகி எல்லாவற்றையும் அவள்கிட்ட அறிக்கையிடும்போது அந்த பாவங்களை நம்ம மறைக்காம கர்த்தர்கிட்ட அறிக்கையிட்டுட்டோன்னு சந்தோஷத்தோடு அதை விலக்கி தருவார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.